அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரங்கள், அதற்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது. பிரம்ம முகூர்த்த நேரத்தை பத்தி பேசணும்னா பல விஷயங்கள் பேசலாங்க. இருந்தாலும் இப்ப நான் பேசக்கூடிய விஷயங்கள் எதற்காகனா, தியான பயிற்சிகள், அதை சார்ந்து தவ பயிற்சிகள், யோக பயிற்சிகள், இதற்காக அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரங்கள் 3:20 to 4:20 இந்த நேரங்களை வந்து பயிற்சிகளை செஞ்சுட்டு வந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு பயிற்சிகள் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு நல்ல ஒத்துழைப்பு நமக்கு கிடைக்கும். எப்படின்னா, இந்த நேரங்கள் வந்து ஒரு அமைதியான சூழலை வந்து இயற்கையே அந்த பிரபஞ்சமே நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு. என்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாட்டோட அந்த பிரம்ம முகூர்த்த நேரப்படி அதிகாலை நேரம் 3:20 to 4:20 அனைவரும் வந்து நல்லா அசந்து தூங்கக்கூடிய நேரங்கள் தாங்க. இந்த நேரங்களில் வந்து மன எண்ண அலைகள் அமைதிப்படுத்துறதுக்கு நமக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குங்க. நம்மளுடைய எண்ணங்களை ஒருமைப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல ஒரு உறுதுணையா இருக்கும். என்ன காரணங்கள் அப்படிங்கிறத விட இது பிரபஞ்சமே நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு தான் நம்ம முடிவு பண்ணணும். இந்த மாதிரி தியானம், தவம், யோகம் இந்த பயிற்சிகள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில செய்யும்போது நம்மளுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத வந்து முழுக்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வாழ்க்கையை எப்படி மேற்கொண்டு ஒரு நல்ல ஆற்றல் நிலையில நம்ம வாழ்றது அப்படிங்கிறதையும் நல்லாவே புரிஞ்சுக்கலாங்க. இதை தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தையும் வாழ்வாதாரத்தையும் ஒரு சரியான இடத்துக்கு வந்து நம்ம கொண்டு செல்ல முடியும். இந்த நேரங்களில் வந்து பயிற்சிகள் செஞ்சு செய்ய தன்னுடைய சுய சிந்தனை ஒரு சரியான ஒரு இலக்கை நோக்கி சென்று போயிட்டே இருக்குங்க. அந்த இலக்கு எதுங்கிறது அந்த இறை சார்ந்த ஒரு விஷயத்தை தான். இந்த நேரங்கள் நம்ம பயிற்சி பண்ணும்போது வாழ்க்கையோட முன்னேற்றம் மட்டும் கிடையாது, பொருளாதாரத்திலையும் நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களுமே நமக்கு கிடைக்கும். இந்த விஷயங்கள் வந்து கிடைக்கிறதுனால இது ஏதாவது மேஜிக் செய்தா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. தன்னுடைய எண்ண அலைகளை வந்து ஒருமைப்படுத்தும் போது தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களுமே இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு கொடுக்கும். தேவைப்பட்ட விஷயங்கள் மட்டும், தேவையில்லாத விஷயங்கள் நம்ம எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் கிடைக்காது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த தேவையில்லாத விஷயங்களே நீங்க வேணும்னு நினைச்சு கேட்டீங்கன்னா கூட கிடைக்கும். ஆனா அதற்குண்டான பலன்கள் வேற மாதிரி இருக்கும். அதனால நமக்கு தேவையான விஷயங்கள் என்னங்கிறது அந்த பிரபஞ்சத்துக்கே நல்லா தெரியும். ஒரு குழந்தைக்கு வந்து என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு தாய் தந்தை இருவருக்குமே வந்து சரியா தெரியும். குறிப்பா தாய்க்கு வந்து எந்த நேரத்துல என்ன கொடுக்கணுங்கிறது குழந்தைக்கு கொடுக்கணுங்கிறது கண்டிப்பா தெரியும். அந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் நிச்சயமா தெரியும். நமக்கு வேண்டிய நேரத்துல வேண்டப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கான பயிற்சிகளை வந்து நம்ம பண்ணித்தான் ஆகணும். முயற்சிகளும் பயிற்சிகளும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு உறுதுணையாகவும் நம்மளுடைய சிந்தனைக்கு ஒரு உத்வேகத்தையும் கொடுக்குங்க. அது போக பொதுவா வந்து வழக்கத்துல ஒரு பழமொழி இருக்கு, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படிங்கிற ஒரு விஷயம். எதுக்காகனா இந்த விஷயங்கள் வந்து நம்ம முயற்சி செய்ய செய்ய அதுக்கு ஒரு எண்ணப்பதிவுகள் வந்து நம்ம அங்க வச்சுக்கிட்டே வருவோம். அப்போ வந்து அந்த விஷயங்களை வந்து இடைவிடாம நம்ம செய்யக்கூடிய ஒரு தூண்டுகோல் வந்து நமக்குள்ள இருந்து ஆற்றல் நிலையில கிடைக்கும். அப்படி முயற்சி பண்ணிட்டு வரும்போது யோகம் சார்ந்த விஷயங்கள், தியானம் இதெல்லாம் வந்து சீக்கிரமாவே நம்மளுடைய முயற்சிக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். அது சார்ந்த சிந்தனையும் ஒரு ஒரு நல் வழிப்படுத்தும் அப்படிங்கிறது தான் சொல்ல வரேங்க. இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகங்கள், ஏதாவது கமெண்ட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குருவே சரணம்.